ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுய உதவிக்குழு இதை வந்து நம்ம எப்படி தொடங்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, நாங்கள் 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மகளிர் குழு தொடங்கலாம். அப்போல்லாம் வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் குழு தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தெருவில் இருக்கிற பெண்களெல்லாம் போய் பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அங்கே வந்து முன்னெடுக்கும் பொழுது 110 ரூபா வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண சொன்னாங்கன்னா, மாதம் மாதம் சேமிங்க. ஏன்னா வந்து குடும்ப பெண்களுக்கு வந்து சேமிப்பு அவசியம், அவங்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக 110 ரூபா வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மகளிர் குழு வச்சு ஆரம்பிக்கும் பொழுது 110 ரூபாயில் தான் வந்து நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கிராமத்துலேயோ இல்லை நகரத்துலேயோ வந்து நகராட்சி இருக்கும் இல்லையா, நகராட்சி அலுவலகம் இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா பெண்கள் முன்னேற்ற அமைப்பு அப்படின்ட்டே ஒரு ஆஃபீஸ் வந்து இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் மகளிர் குழுவில் வந்து சேரணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு வந்து வழிகாட்டுங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு மேம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அங்கே இருக்கிற மகளிர் குழுவெல்லாம் வந்து அவங்க தான் வழி நடத்துவாங்க. இப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, 20 பேர் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ 20 பெண்கள் சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃபார்ம் மாதிரி எடுத்துக்கிட்டு நாங்கள் 20 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து ஒரு நீட்டாக ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி புத்தகமும் கொடுப்பாங்க. இன்னும் 2 புத்தகம் இருக்கும். அது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து மாறுபடும். அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது கிராமப்புறத்தில் ஒரு மாதிரி இருக்கும், நகர்ப்புறத்தில் ஒரு மாதிரி இருக்கும், மாநகராட்சியில் ஒரு மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு தலைமை பண்பை எடுத்து நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்றப்ப உங்களுக்கு நிறையவே பொறுப்பு இருக்குது. அந்த 20 பெண்களுடைய அடிப்படை உரிமைகள் வந்து உங்களை சார்ந்ததாக தான் இருக்கும். அதாவது அவங்க கொடுக்குற பணத்தை வந்து கரெக்டான முறையில் வந்து நீங்கள் சேமித்து அதுக்கப்புறம் கடன் கொடுக்கணும், உள்கடன் கொடுக்கணும், சிறு சிறு தொழில்கள் செய்யணும். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. நிறைய மீட்டிங் வந்து வைக்கணும், அந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்க வைக்கணும் பெண்களெல்லாம். இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்போடு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை வந்து செய்யணும். அதெல்லாம் வந்து எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன வந்து ஒரு விளக்கமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் நகராட்சியில் இருக்கிற பெண்கள் அலுவலகத்துக்கு போய் அங்கே போய் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. அந்த வாசலில் போயிட்டு, சார் நாங்கள் இந்த மாதிரி வந்து மகளிர் குழு தொடங்கணும், எந்த மாதிரி இடத்துல தொடங்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே அவங்க சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் 20 பெண்களும் சேர்ந்து இந்த மாதிரி நோட்டெல்லாம் வாங்கிட்டு அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா, ஒரு பேங்க்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். உங்கள் நியர்பை, உங்கள் வீட்டுக்கு நியர்பையாக எந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்க்கை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
அந்த பேங்க்கை சூஸ் பண்ணிக்கிட்டு அங்கே போயிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். 20 பேரும் சேர்ந்து மகளிர் குழு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து உருவாக்கணும். உருவாக்கிட்டு அதுக்கு 20 பேருமே வந்து கையெழுத்து போடணும். உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு அதெல்லாம் வந்து கேட்பாங்க. ரேஷன் கார்டு அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதுதான் வந்து அடிப்படை தேவை. ஒரு பேங்க் அக்கௌண்ட், ஒரு ஆஃபீஸர், அவங்கக்கிட்டேருந்து இந்த நோட்டு புத்தகம், இதெல்லாம் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மகளிர் குழு தொடங்கிடலாம். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னுமே டீட்டெயிலாக மகளிர் குழுவை பற்றி நம்ம பார்க்கலாம்.